Hello friends, welcome to Viji's kitchen. இப்போ வந்து பாகற்காய் குழம்பும் அரைக்கீரை கடையல். கீரையை நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் ரெண்டு பூண்டும் உரித்து போட்டு அது ரெடியானதை கொண்டு கொஞ்சம் ஆற வச்சு மிக்சியில் போட்டு, ரொம்ப அரைக்கக்கூடாது, ஒரு ஒரு நிமிஷம் போட்டாலே போதும். அது ரொம்ப அரைஞ்சதுன்னா அது டேஸ்ட்டாக இருக்காது. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் அதை மாற்றிட்டு அப்புறம் அதில் கூடவே கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கணும். ஒரு பாத்திரத்தில் ஆயில் போட்டுட்டு அது கடுகு, வெங்காயம், வத்தல் கொஞ்சம் கட் பண்ணி போடணும். அது ரெடியான உடனே அந்த கடைஞ்ச கீரையில் அந்த ரெடி பண்ண அந்த தாளித்து வச்சுருக்கிற அந்த வெங்காயத்தை அதில் போட்டுடணும். அவ்வளோதான், கீரை ரெடி. இது வந்து மூணு மாதம் குழந்தைக்கு கொடுப்பாங்க. ஆனால் அப்படி வெங்காயம்லாம் போடாமல் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வயசானவங்க சாப்பிடுவாங்க. அப்புறம் சில்ட்ரன்ஸு அவங்களும் அவங்க அவங்களும் சாப்பிடுவாங்க. இது வந்து நல்லது, இப்படி தான் பண்ணி கொடுப்பாங்க. இது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதனால் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கீரையில் நிறைய கீரை இருக்குது. இது அரைக்கீரை நான் பண்ணியிருக்கேன். இப்போது பாகற்காய் பண்ண போகிறேன் குழம்பு. அதை நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு கடா வச்சு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி கட் பண்ணி ஆயில் போட்டுட்டு கடுகு, கட் பண்ணி வச்ச வெங்காயம், அது ரெடியான உடனே தக்காளி, ரெண்டு தக்காளி, கருவேப்பிலை, அதை நல்லா சாட்டை பண்ணணும். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச பாகற்காயை அதில் போட்டு அதையும் நல்லா திரும்ப சாட்டை பண்ணணும். அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை மூடி வச்சு அது நல்லா பாயில் பாயில் ஆயிரும்.
சீரக பவுடர், வத்தல் பவுடர், மஞ்சள் பவுடர், சால்ட்டு இதை போட்டுட்டு நல்லா இது ரெடியாகிற வர கொஞ்சம் புளி கரைச்சி வச்சது ஒரு அரை டம்ளர் அதையும் ஊற்றியாச்சு. அப்புறம் கொஞ்சம் ஒரு முறி தேங்காய் அதை அரைச்சி அதையும் இது கூட சேர்க்கணும். இந்த மாதிரி குழம்பு ரெடி பண்ணி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, சுகருக்கு நல்லது. இதில் வந்து கசப்பு கம்மியாக தான் இருக்கும். தேங்காயெலாம் அரைச்சி ஊற்றுனதுனால கசப்பு கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.